Second round match Chettiyappatti versus Vadakadu. செட்டியாப்பட்டிக்காக ரெண்டு கெஸ்ட்டு பிரசனாவும் கடுக்காடு கார்த்தியனும். நீங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அருண் மற்றும் நந்து. ஸோ அதே மாதிரி வடகாடுக்கு ரெண்டு கெஸ்ட்டு வந்து நந்து ப்ரோவும் கார்த்தியன், லெஃப்ட் கார்த்தி வடமாலாப்பூர். எங்கள் ஸ்ட்ரைக்கில் அருண், நான் ஸ்ட்ரைக்கில் நந்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Chettiyappatti Murugesh. First one குயிக்காக டெலிவரி டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முருகேஷ். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால். தேர்ட் ஒன் ஸ்டம்ப்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காரு. ஒரு லோ புல் டாஸ், ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் சொன்னால் எங்கள் பிரபா ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஆல ஸ்டாப் ஒரு ரன். அப்படி பேட்ஸ்மேன் இருந்தால் நந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் 50 பதிவு பண்ணியிருந்த பேட்ஸ்மேன். ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போகுது லாங் ஆஃபில் கவர்ஸ்லேருந்து சென்ராசு வெரைட்டி பாலுக்கு பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காரு. எங்கள் டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சிக்கனமான ஒரு ஓவர், ரெண்டே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக ரெண்டு கெஸ்ட்டாக இருந்தாலும் ரெண்டு கெஸ்ட்டில் ஏதாவது ஒரு கெஸ்ட்டு தான் பவுலர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு பிளேயர்ஸும் நிறையா பந்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு கெஸ்ட்டில் கார்த்தி அவர் போட வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா, ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது சின்ராசுக்கு. போயிட்டாருங்க பாலுக்கு. சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட், 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். செகண்ட் ஒன் சூப்பரான திருகல் பந்து, leg cutter ball, dot ball. Third one வெரைட்டி போய் சூப்பராக ஆடினாருங்க. பாயிண்ட்க்கு பின்னாடி ஃபீல்டர் பாண்டி இருக்காரு. ரெண்டாக மாற்றுறாங்களா, ஒன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சா, ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு பாண்டி. ஒரு ரன், அகைன் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அங்கே பாயிண்ட்டு பின்னாடி தாண்டி போயிடுச்சு, பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க. தெளிவாக ஃபீல்டருக்கு மேலே அடித்து ஒரு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே நந்து. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா, சின்ராசு போயிடுறாருன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடியும் ஒரு பவுண்ட்ரியை நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. இந்த முறை தெளிவாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. 2 ரன். 2 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க வடகாடு. தேர்ட் ஓவர் பட சூர்யா ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். டாட் பால், ஐயோ சேஃபாக பவுலர் விழுந்துட்டார். செகண்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா, ஒரு run. Third one full toss ball, பவுலரே போஸ்டாருங்க. நந்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னாங்க ரகு. சூப்பர் டெலிவரி சூர்யா கையிலேருந்து வர ரெண்டாவது dot ball. Next one low full toss ball கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா முருகேஷ் போயிட்டாரு. 2 ரன் இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை பேட்டில் படல. மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. 3 ஓவருக்கு 15. நாலாவது ஓவர் பட முருகேஷ் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு தாண்டி போயிருக்கு ஒரு 6. சூப்பரான ஒரு 6 பிரபாகர் பேட்லேருந்து.
3 ஓவருக்கு நாலாவது ஓவர் போட.
செகண்ட் ஒன் shot again கேப்பில் போயிருக்கு. இதுவும் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் இந்த ஓவரில் முதல் 2 பாலில் 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு. தேர்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்கு. ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ரகுவோட விக்கெட் ரன் அவுட்டில் பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக வராருங்க ஒரு யங்ஸ்டர். நல்ல ஃபீலிங். ஒரு run. Last one more ball. குயிக்கராக ஒன்று வர்றாங்களான்னு பார்த்தா பவுலர் பாலுக்கு வந்திருக்காரு. டாட் பாலை கன்வெர்ட் ஆயிருக்கு. இதோட 4வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க வடகாடு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் பாண்டி. ஃபுல் டாஸ் பால் கவர்ஸில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியானு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஒரு முறையில் எங்கள் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துக்கிட்டு இது வரைக்கும் நல்லா போய்க்கிட்டு இருக்காரு Raghu. Second one full toss ball தரையோட தரையாக போயிருக்கு. 2 ரஷ் பண்ணுறாங்களா? சூர்யா பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. இந்த எண்ணில் தான் அடித்தாலும் அடிக்க பார்ப்பாங்க. எஸ், ஒரு ரன். போன பாலில் தெளிவாக பிரச்சனை அந்த எண்ணில் அடித்து அதை பவுலரும் குயிக்காக செயல்பட்டிருக்காரு. விக்கெட்டு பறி போகுது. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க. கேப்பில் போயிருக்கு. இதுவும் பவுண்ட்ரியானு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு முருகேஷ். ஒரு ரனோட நோ சொல்லிட்டாங்க. ஐயோ, இதையும் வீடியோ எடுக்கலை. இந்த பால்லையும் அதே மாதிரி பண்ணிட்டாருங்க. பிரசனாவும் பவுலரும் சேர்ந்து விக்கெட் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக அங்கே வடாடு அணிக்காக பாண்டி சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா அவனோட ஸ்டாப் ஆகிறாங்களா பார்த்தா அங்கே சூர்யா பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. இந்த எல்லாம் அடித்து பார்த்துருக்காங்க. உள்ளே வந்துட்டாருங்க. சரியான பாஸ்ட்டாக வந்திருக்காரு இந்த பாலில். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுச்சிக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. பவுண்ட்ரி கண்டிப்பாக போயிடும். பவுண்ட்ரி. லாஸ்ட் ஒன் மோர் ஸ்டெம்புக்கு உள்ளதாங்க வந்திருக்கு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 38 அடிச்சிருக்காங்க. 39 டார்கெட் ஃப்ரம் செட்டியாப்பட்டி. ஆனால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா, நான் ஸ்ட்ரைக்கில் சின்ராசு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரபா. இல்லைங்க, பெரிய டிஸ்கஷன் போய்க்கிறதுக்கு பாண்டி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பாண்டி கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு பாண்டி. குயிக்கர் டெலிவரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பை டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பாண்டி. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஒரு கிளாசிக்கான ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு 6. சூப்பர்வான ஒரு 6 பிரசன்னா பேட்லேருந்து. ஃபர்ஸ்ட் ரன் எங்கள் 6ல் கொண்டு வந்திருக்காரு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலரு ட்ரை பண்ணி பார்த்தாரு. தாண்டி போயிடுச்சுங்க ஒரு பவுண்ட்ரி. கடைசி 2 பாலில் 10 ரன். மொத்தமாக 3 பாலுக்கு 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிரசன்னா. ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பால், மொத்தமாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஃபஸ்ட் ஓவரில். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். விலைக்கு போய் ஆட பார்த்தாரு. ஃபீல்டர் கையில் போயிருக்கு. குயிக்கராக அடித்து ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா நல்ல பேக்கப்புங்க. ஃபாஸ்ட்டாக போன பால், ஒரு ரன். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி. செகண்ட் ஓவர் போட Balaji. First one super delivery, keeper miss பண்ண இது வரைக்கும் ஒரு ரன் ஓட்டாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் அருண். செகண்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையிலே போய் லேண்டாக இருக்குங்க. ஓடி பேசணும் வந்தால் சின்ராஸோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் அங்கே முருகேஷ். தேர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சு கிட்டு, ஆனால் காலில் தான் பட்டிருக்கு, பேட்டில் படலை. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நந்து ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு கீப்பர். நல்ல எஃபர்ட், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு ஸ்லோயருங்க. பவுன்ஸ் ஆகவும் போட்டார், அதன் காரணமாக டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு கால் பண்ணியிருக்காரு. ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ரகு ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஒரு ரன். 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க.
அகெயின் ஸ்டெம்ப் லைன்லேயே போட்டிருக்காரு. ரன் அவுட்டான்னு பார்க்கணுங்க. இல்லைங்க, ஓவர் த்ரோவில் அதை ரன் ஆயிருக்கு. விக்கெட் விழுக வேண்டிய பந்து. பவுலர் இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. அங்கே என்னன்னு பார்க்கணும். 6. பிரசன்னா பேட்லேருந்து 6. நல்ல ஒரு 6க்கு அப்புறம் அடுத்த பந்து அதையும் எடுத்து அடிக்க பார்த்தாருங்க. மிஸ் பண்ணிட்டாரு பிரசன்னா அப்படின்னு சொல்லலாம். இதோட ஓவர் முடியுது. ஓவர் முடிஞ்சிருக்கு. 28 ரன்னு ஒரு விக்கெட்டை இழந்து. பட்டி 12க்கு 11 அடித்தா அந்த மேட்சை வின் பண்ணலாம். அதாவது ஓவர் போடுறதுக்கு பாலாஜி ஸ்ட்ரைக்கில் முருகேசன் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நல்ல பந்து போட்டிருக்காருங்க. புள்ளி பந்து போட்டிருக்காரு. முக்கியமான பந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. 12க்கு 11ங்கிற நிலவில 11க்கு 11 ஆக்கியிருக்காரு பாலாஜி. எடுத்து அடிச்சிருக்காருங்க. 6. முருகேசன் பேட்ல இருந்து 6.
எடுத்து அடிச்சிருக்கு.
பாலாஜி ஃபர்ஸ்ட் பாலை நல்லா போட்டு ரெண்டாவது பாலை 6 கொடுத்தாரு. அடுத்து ஒரு டாட்டு.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
9க்கு 5 அப்படிங்கிற நிலையில இருக்கு செட்டியார்பட்டி. கவர்ஸில் எடுத்து அடிச்சிருக்காரு.
நன்றாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
4. மேட்ச் இப்போ ட்ராவ் ஆயிருக்கு. மேட்சை வின் பண்ணியிருக்காங்க செட்டியார்பட்டி.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து. நடந்து முடிந்த போட்டியில் செட்டியாப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க.
அம்பேர் மணி அந்த ஜெயராம் போனை கேட்ச் பண்ணிட்டு வந்தாங்க.
தேர்ட் ரவுண்டுக்கு புதுவையில் சந்திக்கணும்.